அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் ராஜ் அருளானந்தம். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற ALP லக்னம் கும்பலக்கணம். கும்பலக்கணம் ALP லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள் எப்போதுமே பெட்ல இருந்து எந்திக்கவே மாட்டாங்க. லேசினஸ் அதிகமாக இருக்கும், தூக்கத்தில் அதிக கவனம் செலுத்துவாங்க, டிராவல் பண்ணக்கூடிய மென்டாலிட்டிங்கிறது அதிகமாக இருக்கும். விரயங்கள் செய்வதில் தான் இவங்களுடைய எண்ணங்களே இருக்குங்க. எதையாவது ஒன்று லாஸ் பண்ணணும். கால் வலி, கால் பாதத்தில் வலிகள் வருவது, அலைச்சல் இருப்பது, விரயத்திற்கு இவர்களே காரணமாக இருப்பாங்க. செலவு செலவு விரயம் விரயம்ன்றது இந்த ALP லக்னம் கும்பலக்கணம் போகும்போது இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. சரி, இவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் யார் மூலமாக வரும் அப்படின்னு சொன்னா, இவர்கள் கண்டிப்பா அந்த கும்பலக்கணம் போகக்கூடிய ஜாதகர்கள் எல்லாமே வாக்கிங் போகணும். கண்டிப்பா வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, அவங்களுடைய உடல்ல வேர்வை அப்படிங்கிறது அதிகமாகவே ஸ்வெட்டிங் ஆகிற மாதிரி இவங்க ஒர்க் பண்றாங்க, அல்லது இவங்களுடைய உடல் உழைப்புங்கிறது இருக்குது. ஒரு உடற்பயிற்சிகள்லாம் செஞ்சாங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் ஆரோக்கியத்தாலும் உணவு பழக்க வழக்கத்திலேருந்து வரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். தூக்க பிரச்சனையினாலையும் இவர்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சரியாக இல்லாத பட்சத்தினால, இவருடைய உணவு பழக்கங்கள் சரியாக இல்லாத பட்சத்தினால இவங்களுக்கு பிரச்சனை வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். கும்பலக்கணம் ஏழு லக்கணம் போகும்போது எந்த ராசியாக இருந்தாலுமே அவர்களுக்கு அதன் மூலமாக பிரச்சனைகளோ கடனோ வழக்குகளோ கருத்து வேறுபாடுகளோ வருமா அப்படின்னா கண்டிப்பாக வருங்க. அதே மாதிரி இவர்களுக்கு தீராத பிரச்சனை அல்லது மறைமுகமான பிரச்சனைங்கிறது யார் மூலமாக ஏற்படும் அப்படின்னு சொன்னா, இவருடைய மனசே இவங்களுக்கு மறைமுகமான ஒரு எதிரியாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இவருடைய சொந்த ஊரு, பூர்வீகம், இவருடைய தாத்தா வழி, குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த கும்பலக்கண ஏழ்பிலக்கணம் செல்லும் போது தீராத பிரச்சனையும் மறைமுகமான எதிரியை கொடுக்கும். சொத்து சார்ந்த விஷயங்கள் மூலமாகவே இவர்களுக்கு தீராத பிரச்சனையோ நீண்ட நாட்கள் இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ் சார்ந்த வழக்குகளும் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இந்த காதல் வயப்படக்கூடிய தன்மைகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, அந்த காதலால் பெருமளவில் ஒரு மனக்குழப்பத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ALP லக்னம் வந்து இந்த கும்ப லக்னங்க. சரி, இதுல இருந்து வெளியில வரக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆற்றங்கரை ஓரம் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு பண்ணுவது, உணவு தானங்கள் வழங்குவது, பால் சார்ந்த உணவு முறைகளை வந்து பச்சை அரிசி சார்ந்த உணவு முறைகளை வந்து இவங்கள் தானம் கொடுப்பது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். நீர் ஆகாரங்களை வந்து இவங்க தானம் கொடுத்தாங்க அப்படின்னாலும் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். தியான பயிற்சிகள், உடற்பயிற்சி, யோகா சார்ந்த விஷயங்கள்ல இவங்க ஈடுபடுத்துகிறது, பெருமாள் கோவிலுக்கு சென்று வருவது இவருக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். பண்ணுவது, குருவாயூரப்பன் வழிபாடு பண்ணுவதும், அங்க சென்று பச்சை பயிர் தானம், பச்சை காய்கறிகளை வந்து இவங்க தானம் கொடுக்கறது இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள், எழுதக்கூடிய பொருட்கள் வாங்கி கொடுப்பதும் இவருக்கு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். தெனாலிராமன் கதைகள் இருக்கு இல்லையா, அந்த புத்தகங்களை வந்து இவங்க படிக்கிறதோ இவங்க தானம் கொடுக்கிறதோ ஒரு வந்து உடற்பயிற்சி செய்வது பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை வாங்கி போடுவதும், துளசியை நீரில் போட்டு அந்த நீரை அருந்து வரும்போது இவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. ஸோ இது போல மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு ALP லக்னத்தை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் RAJ ARULANANTAM. நன்றி, வணக்கம்.